யூடியூப் நேயர் அனைவர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை பொங்கல் அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பகுதி ஜெயம் நகர் பகுதியில் அற்புதமான பொங்கல் விழாவை கொண்டாடினோம். சிறுவர் சிறுமிக்கான விளையாட்டுப் போட்டிகள் முதல் நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமது ப பகுதியில் பிரதான சாலையில் இருக்கக்கூடிய மகளிர்கள் அனைவரும் கோலம் போட்டால் பரிசுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தேன். எல்லா மகளிர்களும் பார்த்திங்கன்னா நம்ம பாருங்கள் எவ்வளோ கலகலப்பாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம பண்பாடு பாரம்பரியம், இந்த கோலம் போடுறது, இந்த அழகாக அவங்கவுங்க வண்ண வண்ணமாக வணக்கத்தை பார்த்திங்கன்னா ஒரு நம்ம திருவிழானால ஒரு வண்ணமயமாக இருக்கணும். பாருங்கள், சின்னது குழந்தைங்க பசங்க எல்லாம் அங்கே பாருங்கள் எத்தனை பேர் இந்த ரோட்டில் கோலம் போடுறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குன்னு பாருங்கள். இதில் நம்ம பசங்க வேறு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கோலத்தை போட்டாங்க, ஜண்டா கோலம்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க காட்டுற மாதிரி. அது முடிஞ்ச உடனே என்னாச்சு, அடுத்தடுத்த விளையாட்டு போட்டிகள் நடந்துச்சு. எனக்கு கண்ணை கட்டி விட்டு உரி அடிக்க சொன்னாங்க. அப்புறம் கண்ணை கட்டி விட்டு நான் ஏதோ ஒரு தோராயமான ஒரு இதில் போய் நீங்களே பாருங்கள் எப்படி நான் அந்த உரி அடிச்சிருக்கேன்ட்டு. இந்த டைமில் கொஞ்சம் மழைக்கு இதாக இருந்ததுனால, மேக மூட்டமாக இருந்ததுனால கேமரா கொஞ்சம் வெளிச்சம் தெரியாமல் இருக்குது. இந்த இறுதி வரைக்கும் பாருங்கள் எப்படி போய் இந்த நான் தான் இதுக்கு கண்ணை கட்டி விட்டுருக்காங்க, உரி அடிக்கிறேன். முடிவில் பாருங்கள், இதை தட்டு தடுமாறி வருவேன், அங்கிட்ட இங்கிட்டோ போயிட்டு வருவேன். அது ஷூ போட்டிருக்கனால தரையில் எப்படி இருக்குன்னு எங்கிட்டு போகிறோம்னு தெரியல. அதனால் ஷூவை கழட்டி விட்டேன். கழட்டி விட்டு தரையை தடவிக்கிட்டே போய் அந்த வீட்டுக்கு வாசப்படிக்கிட்டே போயிடுவேன். அப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சு இங்கே பாருங்க, நம்ம நண்பர், அவர் பேர் பழனிசாமி, பிஎஸ்என்எல் பழனிசாமின்னு சொல்லுவோம். எனக்கு யாராவது தூது சொல்ல வராங்கன்னு நினச்சிட்டு அவர் விரட்டி விட்றது பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, காலை தடவி தடவி பார்ப்பேன். ம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே. ஏன் இறுதியாக என்ன நடக்குதுன்னு நீங்கள் பாருங்களேன். அது இறுதியாக என்ன நடக்குதுன்னு பார்த்து பாருங்களேன். ஆமாம், ரொம்ப அற்புதமாக இருந்தது இந்த பைக் அந்த பொங்கல் விழா. இதுக்கு அடுத்து நான் அடுத்து இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன விளையாட்டுகள் நடந்துச்சுங்கிறத ஒரு வீடியோவை நான் போடுறேன். பாருங்க, இங்கிட்டு இருக்கவர் நம்ம நண்பர் கணபதினு சொல்லிட்டு இந்த யூடியூப்பில் வீடியோ வீடியோ போடுறேன் பாருங்கள். பார்த்து நீங்கள்லாம் லைக் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன் அந்த இடத்துல. ஆமாம், இங்கே வந்து கொஞ்சம் ஈரம் கால கால் தட்டுப்பட்டுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மான ம பானை வந்து பார்த்திங்கன்னா மகளிர்கள் உடச்சிருந்தாங்க. அந்த ஈரத்தை கொஞ்சம் அப்படியே காலில் சென்சிபிள் பண்ணி சென்ஸ் பண்ணி அப்படியே வந்து நின்றுட்டு நின்ன உடனே அங்கே ஒரு சவுண்டு வந்துச்சு. மக்கள் அனைவரும் அந்த சவுண்டு நமக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுத்தா கரெக்டான இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு. பாருங்க, அடித்தோடனே என்ன பாருங்க, ஒரு பழனிசாமி துள்ளி குதிச்சு ஒரு ஆள் சொல்லுவார் பாருங்க. ஆமாம், இதுக்கு பரிசு வந்து ஒரு அண்டா பரிசாக வச்சுருந்தான். இதே போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சு உரி அடிக்கிறதுக்கு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் அடிச்சுட்டேன் பாருங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.